வான்கோழி இறைச்சி, அதில் வந்து ஒசோபுக்குன்னு சொல்லி இந்த பிரான்ஸில் வந்து மக்கள் மிகவும் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவுகளில் இது உண்டு. இதோட வந்து cuscus சேர்ந்து சாப்பிடக்குள்ள வந்து அதோட லெவலே வேறு. வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து வான்கோழி, அதாவது வந்து இங்கே தந்தன்னு சொல்கிற தன், அதில் வந்து ஒசோபுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இத்தாலி சாப்பாடு. ஃப்ரான் ஃப்ரான்ஸ்லேயும் வந்து நிறைய அந்த சாப்பாடுகள் இருக்குது. அராப் கண்ட்ரிகள்லேயும் வந்து இந்த சாப்பாடுகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இதோட பேர் வந்து ஒசோபுக்கு. நான் அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காமிக்கிறேன். நான் கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் உரைப்பாக எங்களோட ஸ்டைலில் செய்கிறதுக்காக கொஞ்சம் உரைப்பாக செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்போ அந்த ஒரு மூன்று துண்டு அந்த வான்கோழின்ற துடை இருக்குல்ல, அது ஒரு மூன்று துண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஓரளவு சைஸில் உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டு மூணு மூணு துண்டு சின்ன இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகாய், மூன்று பூண்டு, இது வந்து பிரியாணியில் ஒரு மூன்று, ஒரு நாலு கேரட்டு, இது வந்து சோஸ் டொமேட் வந்து சோஸ் டொமேட். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கராம்பு, ஒரு துண்டு பட்டை. இப்போ இதெல்லாம் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னே வந்து இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் மிளகாய் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டேன். ஓரளவு இந்த இந்த சைஸில் இருக்கணும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து ரெண்டாக வெட்டினா போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு, இஞ்சி, மிளகாய் வந்து அப்படியே முழுசாக போட போகிறேன். ஒரு வெங்காயம் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கு. அதோடு இருக்கிறது வந்து பிரியாணியில் இந்த மூன்று மூணு துண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு துண்டு. இது வந்து ஒரு துடப்பகுதியில் உள்ளதான. இப்போ இதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எங்களோட ஸ்டைலில் செய்கிறதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து உப்பு, உப்பு இதை கிளறணும். அதோட வந்து இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள். சரியா? இப்போ இந்த மஞ்சள் தூளெல்லாம் போட்டுட்டு இதை வந்து என்ன செய்யணும்டா, வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி எடுப்போமா. நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி எடுப்போம். இந்த மாதிரி எல்லாம் எல்லா பக்கம் எடுங்கோ, எல்லா பக்கம் வடிவாக பிரட்டி போட்டு இதில் வந்து நான் கொஞ்சம் மேலே மா மைதா மா இருக்குல்ல, அதை கொஞ்சம் தூவி அதையும் வந்து சேர்த்து அதில் பிரட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மைதா மா இருக்குல்ல, அது மை மைதா மாவை அதில் மேலே தூவி இப்போ ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுக்கணும். பாருங்கள், எல்லாம் வடிவாக பிரண்டு இருக்குது. இதை வந்து அடுப்பை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து பாதி அளவு வேகிற மாதிரி எடுக்கணும். அதை செய்ய காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அடுப்பில் சட்டி வச்சுட்டு நான் பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன், மேச கரண்டியால். இதில் வந்து இப்போ வந்து மிதமான சூட்டில் விட்டுட்டு சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி நச்சீரகம். நச்சீரகம் போடைக்குள்ள வந்து டேஸ்ட்டும் இருக்கும், வாசமும் இருக்கும். இப்போ அது மிதமான சூடாகவே இருக்கணும் பாருங்க. அந்த மிதமான சூடாகவே இருக்குல்ல. இப்போ வந்து இந்த பிரட்டி வச்ச இறைச்சி இருக்குல்ல, அதை போட்டுருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் நின்று வேகணும். அப்போ தான் அந்த பாதி ரெண்டு பக்கமும் ஒரு குறைஞ்ச ஒரு ஐம்பது வீதத்துக்கு மேலே வெந்தால் அப்புறம் வந்து எல்லாம் சீரகைகள் வந்து இன்னும் நல்லா இருக்கும். வேகட்டுமா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நான் திருப்பி விட்றேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி திருப்பி எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷம். அதுக்கு பிறகு எடுத்து வச்சுட்டு மற்றது என்னென்ன செய்கிறேன்னு காமிக்கிறேன். இதோட வந்து cuscus சாப்பிடலாம், சோறு சாப்பிடலாம், நூடுல்ஸ் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். வாங்கோ செய்து கொண்டு எல்லாத்தையும் காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா திருப்பி விட்டு ஆறு நிமிஷம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மொறுமொறுப்பு தன்மை இருக்கணும். சரியா? அப்புறம் வந்து அந்த சோஸ் அந்த குழம்புல போடைக்குள்ள வந்து அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து எடுத்து வைப்பேன். நான் இந்த இதில் தான் வந்து ஓவனுக்குள்ள வைக்க போகிறேன். அப்போ இதில் வந்து பாருங்க, நான் மூன்று பேருக்கு அளவாக செய்கிறேன். சரியா? இது இப்போ எடுத்து வச்சுட்டேன் பார்த்தீங்களா? இப்போ எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் அதே எண்ணெயில் வந்து இந்த பிரியாணியில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு முப்பது வீதம் வேகிற மாதிரி அடுப்பை அந்த மிதமான சூட்லேயே வேக வைப்போமா? சரியா? இதை வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு கிளறி விடுவோம். சரியா? இது இப்படி செய்து வரைக்கும் வந்து பாருங்க, இது வந்து ஒரு முப்பது நிமிஷம், ஒரு முப்பது முப்பது வீதம், அதாவது வந்து ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் வந்து இதை கிளறி போட்டு அப்புறம் மற்றது என்னென்ன செய்யறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. இந்த பாருங்க, ஒரு முப்பது வீதத்துக்கு மேலே வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இந்த பட்டை, ஏலக்காய், கராம்பு அதையும் போடுவோம். அதை போட்டுட்டு அதையும் லேசாக அப்படி இந்த மாதிரி கிளறுவோம். சரியா? கிளறி போட்டு இப்போ வந்து ஓரளவு, அதாவது வந்து ஏற்கனவே வந்து இறைச்சியில் உப்பு இருக்குது. நீங்கள் ஓரளவு நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி உப்பு போடுறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். சரியா? அதையும் போட்டுட்டு லேசாக அடுப்பை மிதமான சூட்லேயே விடுங்கோ. சரியா? இப்போ இதை கிளறி போட்டு இப்போ வெட்டி வச்ச இந்த உருளைக்கிழங்கு கேரட் இருக்குல்ல, அதை போட்டுருவோம். சரியா?
இதுவும் அப்படித்தான். இதுவும் ஒரு ஒரு நிமிஷம் விடாமல் இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி கொண்டிருப்போம். சரியா? கிளறி போட்டு அப்புறம் வந்து இந்த சோஸ் டொமேட்டோ இருக்குல்ல, அதை உள்ளே விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷமாச்சு. இதில் வந்து சின்ன கரண்டி அளவு ஒரு கா கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி கரம் மசாலா, பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள். உரைப்பு உங்களுக்கு கூட வேணும்னு சொன்னால் உரைப்பு போடலாம். இது எங்களோட ஸ்டைலில் செய்கிறதுனால உரைப்பு நல்லா இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதே வந்து அந்த தூள் வக்கி அடங்கணும். அப்போ ஒரு முப்பது செகண்ட் இதை விடாமல் கிளறுவோம். சரியா? அடுப்பை ஒரு மிதமான சூட்லேயே விடுங்கோ. அப்போ ஒரு முப்பது செகண்ட் இப்படியே விடாமல் இதை கிளறி போட்டு அப்போ கருகாமல் எல்லாம் வந்து பாருங்க சேர்ற மாதிரி இருக்கும். இப்படி நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். இது வந்து முதல் நாள் செய்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடக்குள்ள இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். இல்லையான்னு சொன்னால் ஒரு குறைஞ்ச ஒரு மூன்று மணி நேரமாச்சும் விட்டுட்டு பிறகு நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். அப்போ தான் அந்த இறைச்சியெல்லாம் அதில் ஊறி அருமையாக வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் ஆயிடுச்சு. அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்கோ. கொஞ்சம் கூட்டி போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த சோஸ் டொமேட்டோ விட போகிறேன். சோஸ் டொமேட்டோ விட்டுட்டு அந்த ஒரு கப் சோஸ் டொமேட் அஞ்சு கப் தண்ணி விடணும். சரியா? இப்போ சோஸ் டொமேட்டோ கிளறுவோம் முதல். சரியா? இந்த மாதிரி கிளறுவோம். இப்போ வந்து அடுப்பு நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து அஞ்சு கப் தண்ணி விட போகிறேன். அப்புறம் என்ன சொன்னால் அந்த இறைச்சி இறைச்சி வந்து ஓவனில் வைக்க போகிறேன். ஓவனுக்குள்ளே வந்து அந்த இறைச்சி வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா வெந்து வரும். ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு. சரியா? சொன்னால் ஒரு கப் சோஸுக்கு வந்து அஞ்சு கப் தண்ணி. சரியா? இது ஒரு கொதி வந்தோடனே அந்த இறைச்சியோட சேர்த்து அதில் போட்டுட்டு அப்படியே ஓவனுக்குள்ள வந்து வேக வைக்கணும். சரி, இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுப்பை நிப்பாட்டி போட்டு அப்படியே சட்டியோட தூக்கி, சரியா, இந்த இறைச்சி இருக்குல்ல அதில் வந்து எல்லாத்தையும் கொட்டிடுவோம். சரியா? கிட்டத்தட்ட அந்த இறைச்சியை வந்து அந்த சோஸ் எல்லாம் மூடுற மாதிரி இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட பாருங்க, நீங்களே பாருங்க. அப்போ அந்த இறைச்சியை மூடுற மாதிரி இருக்கும், சோஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கும். சரியா? இப்போ வந்து மேலே ஒரு இந்த அலுமினியம் இருக்குல்ல, இந்த அலுமினியத்தை வந்து மூடிட்டு அப்படியே ஓவனில் வந்து வைக்க போகிறோம். ஓவனில் வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்து ஒரு மணி நேரம் இதை வந்து வேக வைக்கணும். இப்போ ஓவனில் வைக்க போகிறோம், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓவனில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவனில் வச்சாச்சு. ஓவனில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்து ஒரு மணி நேரம் வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இறைச்சியை வந்து மற்ற பக்கம் திருப்பி விடணும். செய்து போட்டு அப்புறம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து cuscus. இது வந்து பாருங்கள், அந்த மிளகாயெல்லாம் போட்டு மற்றது உப்பு எல்லாம் இதுக்கு அளவாக இருக்கும். ஏற்கனவே பேக்கிங்கில் இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கும். இருநூறு இருநூறு கிராம் ஒரு பேக்கெட் வந்து. நான் இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சரியா? நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதை வந்து எல்லாம் இந்த சேர்ற மாதிரி இந்த மாதிரி கிளறி போட்டு இதில் வந்து இந்த குஸ்குஸுக்கு மேலே வந்து அந்த மேல் அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி விடணும். ஊற்றி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடணும். அதை தான் செய்ய போகிறேன். அது இப்போ சு சுடுதண்ணி விடுறேன், விடுறதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி விடுறேன். சுடுதண்ணி வந்து அந்த குஸ்குஸுக்கு மேலே அந்த கி cuscus வந்து உள்ளுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? இந்த இந்த மாதிரி இதுக்கு மேலே விடணும். விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓசோபுகொ, அதாவது எங்கட முறையில் செய்துட்டேன். இதை வந்து நான் ஒரு அரை இப்போ ஓவனுக்குள்ள வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து அந்த இறைச்சியை வந்து மற்ற பக்கம் திருப்பி விட்டு நான் இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கோ, இறைச்சி வந்து அப்படியே வெந்து உருளைக்கிழங்கு கேரட்டு எல்லாம் இந்த மாதிரி வெந்து போய் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் இந்த குழம்பு தன்மையாக இருக்கும். நான் இப்போ வந்து இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கொஞ்சமாக இது இருக்குல்ல சோள மாவு, அதை கரைச்சி இதில் விட்டு கிளறி விட்டால் கொஞ்சம் இந்த இந்த தண்ணி தன்மை இருக்குல்ல கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அதை தான் விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறைச்சியை ஒரு பக்கமாக தள்ளி விட்டுட்டு இந்த சோளமாக இருக்குல்ல அது கொஞ்சம் எடுத்து இப்படி கரைச்சி விடுறேன். சரியா? விட்டால் விட்டுட்டு அதை வந்து சேர்ற மாதிரி கிளறி விடுங்கோ. கொஞ்ச நேரத்தில் இறுகிரும், ஆக இருக்காது. கொஞ்சம் தண்ணி தன்மை இல்லாமல் இந்த விட்டு சாப்பிடக்குள்ள வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ இந்த இப்படி கிளறி போட்டு நான் வந்து இதை அப்படியே மறுபடியும் அந்த அலுமினியம் போட்டு மூடி விட போகிறேன். மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிட போகிறோம். அப்போ வந்து ஊறி போயிருக்கும். அதே மாதிரி இதோட வந்து இந்த cuscus அதை நான் எடுத்திருக்கேன், அதையும் காமிக்கிறேன். ரெண்டும் சேர்த்து கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், தண்ணி விட்டு நான் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த இந்த முள்ளு கரண்டியால் அதை இந்த மாதிரி கிளறி விடுங்கோ. இப்போ நல்லெண்ணெய் விட்டதுனால உப்பு ஒன்றும் போட தேவையில்லை. என்ன சொன்னால் உப்பு உப்பு தன்மை ஏற்கனவே அதில் இருக்கிறதுனால இந்த மாதிரி இப்போ கடையில் இருக்குது தானே குஸ்குஸ்ன்னு கேட்டால் தெரியும். இதோட நீங்கள் குஸ்குஸும் சாப்பிடலாம், இல்லாட்டி சோறும் சாப்பிடலாம். இப்போ இதை வந்து நான் கிளறி போட்டு மறுபடியும் மூடி விட போகிறேன். பிறகு சாப்பிடும்போது எடுத்து தேவையான சொன்னால் இன்னும் கூட செய்யலாம். நான் அளவாக செய்திருக்கிறேன். பிறகு தேவையான சொன்னால் பார்த்து செய்யலாம். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே செய்கிறது, அதால் பிரச்சனை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒசோபுக்கு ஒசோபுக்கும் அதோட வந்து குஸ்குஸும் இதை செய்து பார்க்கணும். அவ்வளோத்துக்கு செய்து பார்க்கணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிடந்து ஊறி அந்த சோஸ் எல்லாம் உங்களுக்கு குழம்பெல்லாம் இறங்கினோன்னே இப்படி செய்து இப்படி இப்படி சாப்பிடணும். வடிவா குழம்பு தாராளமாக விட்டு சாப்பிடணும். என்ன சொன்னால் இந்த குஸ்குஸ் வந்து நீங்கள் எவ்வளோ குழம்பு விட்டாலும் அதை இழுத்துக்கொண்டே இருக்கும். அப்போ நல்லா விட்டு சாப்பிடுக்க அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள் ஒரு தடவை. சின்ன ஒரு முயற்சி தானே, நடுவில் ஒரே மாதிரி சாப்பிட்டுன்னு இருக்கிறதுக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.